திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் திருஞான சம்பந்தரின் வரலாற்று முறைப்படி 129வது பதிகத்தை பார்ப்போம். தலம் திருநல்லூர். கைலை மலையிலிருந்து வாயு பகவானால் ஏவப்பட்ட இரு சிகரங்களில் ஒன்று இத்தலம். மற்றொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவூர். இச்சிகரத்தில் இறைவன் எழுந்தருளியுள்ளார். இது சுந்தரகிரி என போற்றப்படுகிறது. திருநாவுக்கரசருக்கு ஈசன் திருவடி சூட்டிய திருத்தலம். பிருங்கி முனிவர் வண்டு வடிவம் தாங்கி வழிபட்ட தலம். அகத்தியருக்கு இறைவன் திருமண கோல காட்சி வழங்கிய இடம். அமர்நீதி நாயனாரும் அவரது குடும்பத்தாருக்கும் முத்தி கிடைத்த திருத்தலம். அவர்கள் இருவரின் பிரதிமைகள் கற்சிலையிலும் செப்பு சிலையிலும் உள்ளன. இறைவரின் லிங்கத் திருமேனி நாள்தோறும் 5 முறை நிறம் மாறும் தன்மையுடையது. திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற திருத்தலம். இது கோச்செங்கணாரோட மாடக்கோவிலில் ஒரு கோவில். பதிகத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். பெண்ணமரும் திருமேனியுடையீர் பிறங்கு சடை தாழ பண்ணமரும் நாள் மறையே பாடியாடல் பயில்கின்றீர். திண்ணமரும் கைம்பொழிலும் வயலும் சூழ்ந்த திருநல்லூர் மன்னமரும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. அலைமல்கு தன்புணலும் பிறையும் சூடியங்கையில் கொலை மலல்கு வெண்மழுவும் அனலும் ஏந்தும் கொள்கையீர். சிலை மல்கு வெங்கனையால் புறமூன்றும் எரித்தி திருநல்லூர் மலை மல்கு கோயிலே கோயிலாக மகிழ்ந்திரே. குறை நிரம்பா வெண்மதியம் சூடி குளிர் புன்சடை தாழ பறை நவின்ற பாடலோடு ஆடல் பேணி பயில்கின்றீர். சிறை நவின்ற தன்புணலும் வயலும் சூழ்ந்த திருநல்லூர் மறை நவின்ற கோயிலே கோயிலாக மகிழ்ந்திரே. கூணமரும் வெண்பிறையும் புனலும் சூடும் கொள்கையீர். மானமரும் மென்விழியால் பாகமாகும் மாண்பினீர். தேனமரும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர் வானமரும் கோயிலா கோயிலாக மகிழ்ந்திரே. நினம் கவரும் மூவிலையும் அனலும் ஏந்தி நெறி குழலாள் அணங்கு அமரும் பாடலோடு ஆடல் மேவும் அழகினீர். தினம் கவரும் நாடரவும் பிறையும் சூடி திருநல்லூர் மனம் கமழும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்திரே. கார்மருவு பூங்கொன்றை சூடி கமழ் புன்சடை தாழ வார்மருவு வெண்முலையாள் பாகமாகும் மாண்பினீர். தேர்மருவு நெடுவீதி கொடிகள் ஆடும் திருநல்லூர் ஏர்மருவு கோயிலே கோயிலாக இருந்திரே. ஊன் தோயும் வெண்மழுவும் அனலும் ஏந்தி உமை காண மீன் தோயும் திசை நிறைய ஓங்கியாடும் வேடத்தீர். தேன் தோயும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர் வான் தோயும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்திரே. காதமரும் வெண்குழையிற் கருத்த அரக்கன் மலை எடுப்ப மாதமரும் மென்மொழியாள் மருகும் வண்ணம் கண்டுகந்தீர். தீதமரா அந்தணர்கள் பரவியேத்தும் திருநல்லூர் மாதமரும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்திரே. போதின்மேல் அயன் திருமால் போற்றி உம்மை காணாது நாதனே இவன் என்று நயந்து ஏத்த மகிழ்ந்து அளித்தீர். தீதிலா அந்தணர்கள் தீ மூன்று ஓம்பும் திருநல்லூர் மாதரால் அவளொடு மன்னு கோயில் மகிழ்ந்திரே. பொல்லாத சமணரோடு புறம் கூறும் சாக்கியரொன்று அல்லாதார் அறவுரை விட்டடியார்கள் போற்று ஓவா நல்லார்கள் அந்தணர்கள் நாளும் ஏத்தும் திருநல்லூர் மல்லார்ந்த கோயிலே கோயிலாக மகிழ்ந்திரே. கொந்தனவும் பொழில் புடை சூழ் கொச்சை மேவு குலவேந்தன் செந்தமிழின் சம்பந்தன் சிறை வண்புனல் சூழ் திருநல்லூர் பந்தனவும் நெல்விரலால் பங்கன் தன்னை பயில் பாடல் சிந்தனையால் உரை செய்வார் சிவலோகம் சேர்ந்திருப்பாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திரிபுர சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு பெரியாண்டீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
பதிகத்தோட பலன் பார்க்கலாம். உமையை பொருந்திய திருமேனியை உடையவரே, திருநல்லூரில் மண்ணுலக மக்களால் விரும்பப்படும் கோயிலையே நும் கோயிலாக கொண்டுள்ளீர். நீர் திருநல்லூரில் மலையம்மைப்புடைய கோயிலையே நும் கோயிலாக கொண்டு மகிழ்கின்றீர். திருநல்லூரில் வேதங்கள் ஒலிக்கும் கோயிலையே நும் கோயிலாக விரும்பி மகிழ்ந்து உறைகின்றீர். திருநல்லூரில் விளங்கும் வானளாவிய கோயிலையே நும் கோயிலாக கொண்டு மகிழ்கின்றீர். திருநல்லூரில் மணங்கமழும் கோயிலையே நும் இருப்பிடமாக கொண்டு மகிழ்கின்றீர். திருநல்லூரில் அழகு விளங்கும் கோயிலையே நும் இருப்பிடமாக கொண்டு உறைகின்றீர். திருநல்லூரில் உள்ள வானளாவிய கோயிலையே நும் கோயிலாக மகிழ்ந்து உறைகின்றீர். திருநல்லூரில் உள்ள பெருமை பொருந்திய கோயிலையே நும் கோயிலாக கொண்டு மகிழ்கின்றீர். திருநல்லூரின் மன்னும் கோயிலில் உமை அம்மையாரோடு மகிழ்ந்து உறைகின்றீர். திருநல்லூரில் மலையில் விளங்கும் கோயிலையே தன் கோயிலாக கொண்டு மகிழ்கின்றீர். திரும்ப திரும்ப இந்த பதிகத்தில் என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, இந்த கோயிலை பெருமான் விரும்பி உறைகின்றார் அப்படிங்கிறத தான் இங்கே சொல்கிறார். மகிழ்ந்து உறைகின்றார் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த கோவிலில் பெருமான் உறைகின்ற மகிழ்ச்சியை நம்ம இங்கே திருஞான சம்பந்தர் இந்த பதிகத்தில் எடுத்து சொல்லியிருக்காரு. பலனாக என்ன சொல்லியிருக்கார் பதிகத்தோட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஞான சம்பந்தர் திருநல்லூரில் பந்து பொருந்தும் மெல்விரலால் பங்கனை போற்றி பாடிய இப்பதிக பாடல்களை சிந்தையோடு ஒன்றி உரைப்பவர் சிவலோகம் சேர்ந்து இனிது இருப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.